தசம பாகமும் கர்த்தரை கனம் பண்ணுகிறது. You are honoring God. You are not giving salary to pastor. அதே மாதிரி ஒரு ஊழியருக்கும் நான் சொல்லுகிறேன், இது சம்பளம் காணிக்கை உங்களுக்கான சம்பளம் அல்ல. உங்களுடைய ஆதாரம் ஜனங்களிடத்திலிருந்து வருகிற காணிக்கையோ தசமபாகத்தையோ அல்ல. கர்த்தரை பாருங்க, எங்கேயோ வைப்பார் உங்களை. சோர்ஸ் ஆண்டவரா இருக்கட்டும். பொருளாதாரத்தை எப்படி கையாளணும்னு கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். உங்க பொருளாதாரத்துல where is God? Richest man யாருங்க? மிகுந்த ஐஸ்வர்யவான் யாரு? சாலமோன் காலத்துல பொண்ணு ஒரு பொருட்டாவே என்ன பண்ணல, ஓகேங்களா? தங்கம் ஒரு பொருட்டாவே என்ன பண்ணல. சாலமோனுடைய ஐஸ்வர்யத்தை எங்கெங்கேயோ இருந்து தேசத்துலேருந்து ராணிகள் ராஜாக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. அவ்வளோ ஒரு டாப் ஆளாக இருந்தார். அவர் ஒரு பிரின்சிபல் சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்லி கொடுக்குறாரு தெரியுமா? இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட தான் நீங்கள் கற்றுக்கணும். குறை பேசுகிறவங்கள்ட்ட கற்றுக்க கூடாது. வாழ்க்கையில் செஞ்சு பார்த்து அனுபவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கற்றுக்குவாங்க. தேவனுடைய ஐஸ்வர்யத்தில் நடந்த மனுஷன் சொல்றாரு, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவுகளின் முதற் பலனாலும் கர்த்தரை. அப்பனா முதற் பலன் தசம பாகம்ன்றது ஐஸ் வைக்கிறது இல்லை, it is sign of honour. கனம், கனம் பண்ணுங்கள். சிறு வயதிலிருந்து நல்ல ஆலயத்துக்கு போய் வாழ்ந்ததுனால எனக்கு இங்கிருந்து பேசியும் அனுபவம் இருக்கு, கீழே உட்காந்து வசனத்தை கேட்டோம் அனுபவம் இருக்கு. காணிக்கையை பற்றியோ தசம பாகங்களை பற்றி பேசினாலோ கீழே என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கவங்க அந்த உச்சி கொட்டுறது ஆரம்பிச்சிட்டாராங்கிறது, கடைசியில் சுற்றி முற்றி பாயிண்ட்டுக்கு வந்துட்டாராங்கிறது, இதெல்லாம் கேட்டு தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். சரியா? அப்படி பேசினவங்க வாழ்க்கையும் பார்த்துருக்குறேன், அதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஓகே, love of காடுக்கு சில கல்ச்சரை நான் சொல்லிக் கொடுக்குறேன், சில கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறேன். காணிக்கையும் தசம பாகமும் கர்த்தரை கனம் பண்ணுகிறது. You are honouring God. You are not giving salary to pastor. அதே மாதிரி ஒரு ஊழியருக்கும் நான் சொல்லுகிறேன், இது சம்பளம் காணிக்கை உங்களுக்கான சம்பளம் அல்ல. உங்களுடைய ஆதாரம் ஜனங்களிடத்திலிருந்து வருகிற காணிக்கையோ தசமபாகத்தையோ அல்ல. கர்த்தரை பாருங்க, எங்கேயோ வைப்பார் உங்களை, எங்கேயோ வைப்பாரு. சோர்ஸ் ஆண்டவரா இருக்கட்டும். சாலமோன் சொல்றாரு, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவுகளின் முதற் பலனாலும் யாரை கனம் பண்ணுங்கள்? மல்கியா 3:10 சொல்லியிருக்கு, அதை மாத்திரம் வாசிங்களேன் சீக்கிரம். தசம பாகங்களை எல்லாம் எங்க கொண்டு வாருங்கள்? ஆலயத்தில் கொண்டு வாருங்கள். நிறைய பேர் இன்னைக்கு ஆர்கியூ பண்றதும், இன்னைக்கு இந்த மீடியா வந்ததும் போதும் ஆளாள் போடுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இலவசமாய் பெற்றீர்கள் எப்படி கொடுக்கணுமா? அப்போ எல்லாரும் அங்கே போயிடணும், மரத்துக்கடியில் போயிடணும். ஏன்னா நம்மளுக்கு ஆராதிக்கிறதுக்கு ஒரு இடம் தேவைன்னா அதை ஒன்றா விலை கொடுத்து வாங்கணும், இல்லைன்னா வாடகை கொடுக்கணும். அங்கே கட்டடம் கட்டுறதுக்கு இப்போ இத்தனை பேர் கேட்கறது கையில் மைக் யூஸ் பண்ணோன்னா இந்த மைக்கு காசு கொடுக்கணும். நேரலையில் பல இடத்துல உட்காந்து கேட்குறீங்கன்னா கேமரா வேணும். இதெல்லாம் என்ன கொடுத்து தான் வந்திருக்கு?
ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகும்படி உங்களுடைய தசம பாகம்லாம் பண்டக சாலையில் கொண்டு வந்து போடுங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை என்ன பண்ணுவேன்? திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை கவனிங்க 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 கவனிங்க. ஆண்டவர் எதை திறப்பாராம்? வானத்தை திறந்து பணத்தை போடுவனாரா ஆசீர்வதி பண்ணாரா? நம்ம என்ன கேட்டோம்னா, பிரதர் 100 ரூபா போட்டா கர்த்தர் 1000 ரூபாயை திருப்ப தருவார். நீங்கள் ஏமாந்துருவீங்க. அப்படியெல்லாம் வந்திருந்தா இந்நேரம் நீங்கள் தான் குரோர்பதிஸாக இருந்திருக்கணும். இல்லை, அதாவது கனம் பண்ணும்போது திரும்பி கர்த்தர் பணத்தை கொடுப்பேன்னு சொல்ல, அதை விட பெரிய ஆசீர்வாதம் வருன்றார். Blessing is bigger than your money. வானத்தின் பலகணிகளை திறப்பேன் என்று சொல்லும்போது கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? I will give you ideas. கவனிங்க, பேதுரு இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் ஆகப்படல. இப்ப கரைக்கு வந்துட்டாரு. இப்ப இயேசு அவர்கிட்ட என்ன கேட்கிறாரு? போட்டு கூட கொஞ்சம் நின்று நான் பேசிக்கிறேன். அன்னைக்கு மைக்கு கிடையாது, அன்னைக்கு மைக்கு கிடையாது. போட்டை கொஞ்சம் தள்ளி அங்க நின்று பேசினா அந்த அலைகள் வரும்போது இந்த சத்தத்தை கொண்டு வரும். இதுதான் சயின்ஸ். ஓகே, இப்ப இயேசு இங்க நின்று பேசினா திரளான கூட்டத்துக்கு தெரியாது. உன் போட்டை கொஞ்சம் லென் பண்ண எனக்கு கூட, நான் உள்ள தள்ளி போய் உன் போட்டில் நின்று என்ன பண்ணிக்கிறேன். இப்ப போட்டு தானே கொடுத்தாரு, வாடகை 100 ரூபா கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. இப்ப என்ன சொல்றாரு தெரியுமா? ஆழத்தில் உன் வலையை போடு, ஒன் ஐடியா. வானத்தின் பலகணிகள் உனக்கு திறக்கிறது. தசம பாகத்தில் நான் கர்த்தரை கனப்படுத்துறவங்களுக்கு சொல்றேன், பிரதர் தசம பாகம் கொடுக்குறேன், என் வாழ்க்கையில பற்றாக்குறை இருக்கு. நீங்க கர்த்தருடைய சத்தத்தை மிஸ் பண்றீங்க. தேவன் இங்க பேசணும்னு நினைச்சா நீங்க இங்க தேடிட்டு இருக்கிறீங்க, கையில தான் கிடைக்குமான்னு. இல்ல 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 இல்ல, Jesus is saying go go there, go there. ஆழத்துல உன் வலைய. இவருக்கு என்ன தோணுதுன்னா, சார் நைட்டெல்லாம் அங்கதான். இப்ப தசமா பாகம்னு வாழ்க்கையில் நாங்கள் நிறைய தடவை கொடுத்துட்டோம், மறுபடியும் அதை ஸ்ட்ரெஸ் பண்றேன். ஆழத்துல உன் வலைய போடுன்னு சொன்ன உடனே பேதுரு, ஆகிலும் எதன்படி போடுகிறேன்? உன் வார்த்தையின்படி நான் போறேன்னு போனார் பாருங்க. இடம் கொள்ளாமல் போன ஆசீர்வாதம் வந்துச்சா இல்லையா? வானத்தின் பலகணிகள் திறந்தால் இடம் கொள்ளாமல் போகும்படியான ஆசீர்வாதங்கள் வரும். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை உங்களால் அடக்கி வைக்க முடியாது. அவன் படகு நிரம்பி இருந்தாலே பெரிய விஷயங்களா இல்லைங்களா? அவன் படகு நிரம்பி இருந்தாலே அன்னைக்கு மிகப்பெரிய மிரக்கிள். ஆனா வேதம் சொல்லுது, படகு கெப்பாசிட்டி பத்தலப்பா, கால் your brothers, உன்னுடைய நண்பர்களை கூப்பிடு. இன்னும் சில படகுகளை கூப்பிட்டா அந்த படகு என்ன ஆகுதான்? அங்கதான் சொல்றேன், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நீ ஒருவேளை நீ கரையில உட்கார்ந்து வலைய கழுவிட்டு இருக்கும்போது யோசிச்சிருக்கலாம், இன்னொருத்தன் போட்ல சிக்கிச்சுனா கூட ஒரு ரெண்டு வாங்கிட்டு போலாமான்னு நீ நினைச்சிருப்ப. ஆனா அது அல்ல உன் வாழ்க்கை. அநேகருக்கு கடன் கொடுக்கும்படியா, வெறுமையா இருக்கிற படகுகளை நிரப்பும்படியா. When you listen to the word, when you obey the word, the windows of heavens are open. வானத்தின் பலகணிகள் திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.